கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலேயும் கூட நம்முடைய ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணி அவரை உயர்த்தி அவருடைய வார்த்தைகளை தியானிப்போம். என் இயேசு ராஜாவுக்கு என்னாலும் ஸ்தோத்திரம், என்னோடு வாழ்பவர்க்கு என்னாலும் ஸ்தோத்திரம். என் இயேசு ராஜாவுக்கு என்னாலும் ஸ்தோத்திரம், என்னோடு வாழ்பவர்க்கு என்னாலும் ஸ்தோத்திரம். கர்த்தாவே நீர் செய்த நன்மைகளை நித்தமும் நினைக்கிறேன். கர்த்தாவே நீர் செய்த நன்மைகளை நித்தமும் நினைக்கிறேன். முழு உள்ளத்தோடு உம் நாமம், முழு உள்ளத்தோடு உம் நாமம் பாடி புகழுவே, பாடி புகழுவே. என் இயேசு ராஜாவுக்கு என்னாலும் ஸ்தோத்திரம், என்னோடு வாழ்பவர்க்கு என்னாலும் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உங்கள் வெளியேறப்பெற்ற நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் ஐயா. எங்களை இம்மட்டுமாய் நேசித்து பாதுகாத்து வழி நடத்தி ஆண்டவரே இந்த நாளை கிருபையாய் எங்களுக்கு கொடுத்ததற்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. உம்முடைய மேலான தயவை நினைக்கிறோம், உம்முடைய அன்புக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய ஆளுகை தந்து எங்களை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த நாளில் நம்ம தியானிப்பதற்கு சங்கீதம் 71:20 வாசிக்கிறேன். அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துக்களையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளத்திலிருந்து ஏற பண்ணுவீர்.
அன்பு தேவ பிள்ளைகளை, வாசித்த இந்த வேத வசனத்திலே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துக்களையும் காணும்படி செய்த என்னை நீ திரும்பவும் உயிர்ப்பித்தீர் என்று. ஆண்டவரை நேசித்து இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பல நேரங்களிலே பலவிதமான ஆபத்துக்கள், இக்கட்டுகள் வந்து அவர்களை மிகவும் துன்புறுத்துகிற சூழ்நிலைகளை பார்த்திருக்கிறோம். அந்த ஆபத்து வரும்போதெல்லாம் நம்ம நினைப்போம், இதோடு என் வாழ்க்கை முடிந்தது, இதற்கு மேலே எழும்பி வர என்னால் முடியாது, நான் எல்லாவற்றையும் இழந்து போயிடுவேனோ என்கிற பயமும் அச்சமும் நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரம் ஏற்படுகிறது. நீங்கள் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்களும் துன்பங்களும், வியாதி, வறுமை, வேதனை, இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள், ஆபத்துக்கள் வரும்போதெல்லாம் நம்ம என்ன நினைக்கிறோம்? என் வாழ்க்கை முடிய போகிறது, இதற்கு மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, இதற்கு மேலே நான் எழும்பி வருவேனா, நான் ஏறி வருவேனா, நான் உயிர்ப்பிக்க திரும்பவும் இந்த பழைய நிலைக்கு நான் வருவேனா என்று அநேக நேரம் நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். ஆனால் வேதத்தில் நீங்கள் படித்து பார்த்தா ஆதியாகமம் புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை வாசிக்கும்போது யோசேப்பின் வாழ்க்கையில் நடந்த ஒரு காரியத்தை வேதம் நமக்கு சொல்லுகிறது. நான் வாசிக்கிறேன். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். பார்த்தீங்களா, யோசேப்பினுடைய வாழ்க்கையில் பயங்கரமான ஆபத்து, இக்கட்டுகள் அவனை சூழ்ந்து கொண்டது. சகோதரர்களால் பகைக்கப்பட்டு, சிறையில் இடப்பட்டு, அவன் போய் வேலை செய்து கொண்டிருந்த இடத்துல தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு, சிறைச்சாலையில் தள்ளப்பட்டு, கடைசியில் அவன் எல்லாராலும் மறக்கப்பட்டு போன ஒரு நிலையில் இருந்தான். 13 ஆண்டுகள் யோசேப்பினுடைய வாழ்க்கை இருளாக இருந்தது. சங்கீதத்தில் நீங்கள் படித்தால் 107ஆம் சங்கீதத்தை படித்து பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லப்பட்டிருக்கு, அவனுடைய கால்கள் விலங்கிடப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வசனத்தை கொண்டு கர்த்தர் அவனை புடமிட்டார் என்று நம்ம படிக்கிறோம். அப்படி யோசேப்பு சிறைச்சாலையிலும் பலவிதமான துன்பங்களிலும் 13 ஆண்டுகள் கடந்து போன போது அவனுடைய 30வது வயதில் தேவன் அவனை அநேகருக்கு ஆசீர்வாதமாக உயிர்ப்பித்தார். உங்கள் வாழ்க்கையிலையும் யோசேப்பை எப்படி கர்த்தர் உயர்த்தினாரோ அதே போல இக்கட்டான சூழ்நிலையிலும் ஆபத்தான சூழ்நிலைகளை நீங்கள் காணும்படியான ஒரு நிலை ஏற்பட்டாலும் உங்களை திரும்ப உயர்ப்பிப்பார் என்று வாக்கு பண்ணுகிறார். இந்த வருஷத்தின் ஆரம்ப நாட்களில் அதை நம்புங்கள். தேவன் உங்களுக்கு அப்படி செய்ய வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு சில இக்கட்டுகளும் தீமைகளும் இருக்கிறது என்று கலங்க வேண்டாம். ரோமர் 8:28 சொல்லுகிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று வேதத்தில் நம்ம படிக்க முடிகிறது. அப்போ தேவனிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு சகலமும் நன்மைக்காகத்தான் நடக்குமே தவிர ஒரு நாளும் தீமைக்கானது நடக்காது. ஆனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அந்த இக்கட்டுலேயும் ஆபத்திலிருந்து எழும்பி மேலே வந்து மேன்மை அடையணும்னா தேவனை நேசிக்கணும், தேவன் மேலே அன்பு செலுத்தணும், தேவனை விசுவாசிக்கணும். அப்போ மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அந்த இக்கட்டிலேருந்து மேலே வர முடியும். இல்லைன்னா அதோடு கூட நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். இன்றைக்கி ஒருவேளை ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாமல் இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கீங்கன்னா இயேசு விசுவாசித்து பாருங்கள். உங்களுக்கு யாரெல்லாம் தீமை செஞ்சாலும் அந்த நடுவிலிருந்து கர்த்தர் உங்களை உயர்த்தி கனப்படுத்துவார். நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி. இக்கட்டையும் ஆபத்துக்களையும் கடந்து போகிற ஒரு சூழ்நிலை உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தும். ஆபத்தும் இக்கட்டும் வந்தது நிமித்தம் மனசோர்ந்து இருக்கிறவர்களை யோசேப்பை உயர்த்தினது போல உயர்த்தி அருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.